திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி பதினொன்று முதல் ஆயிரத்தி இருபது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி பதினொன்று. தானவனாக அவனே தானாயிட ஆன இரண்டில் அறிவன் சிவமாக போனவன் அன்பிது நாலாம் மரபுற தானவனாகுமோராதித்த தேவரே. தான் சிவனாகவும் சிவனே தானாகவும் ஆகும் ஞான வழி இரண்டில் சிவமே நான் என்று அறிபவனுடைய அன்பே சிவமாம். இவ்வாறு ஈசன் பால் பேரன்பு பூண்டு அன்பே சிவமாக ஆனவன் ஞான நிலையில் சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்ற நான்கு பதவிகளில் நாலாம் மரபான சாயுச்சிய பதவி பெற்று தான் அவனாகி அவனும் ஓர் சூரிய தேவரை போல் கோடி சூரிய ஒளியுடன் திகழுவான். பாடல் எண் ஆயிரத்தி பனிரெண்டு. ஓங்காரம் முந்தி கீழுற்றிடும் என்னாலும் நீங்காவகாரமும் நீள்கண்டத்தாயிடும் பாங்கா நகாரம் பயில் நெற்றியுற்றிடும் வீங்காகும் விந்துவும் நாதமேலாகுமே. ஓங்காரம் முந்திக்கு கீழுள்ள மூலாதாரத்தில் உற்றிருக்கும். என்னாலும் சிவனை விட்டு நீங்காத சக்தி வகாரமாய் கண்டத்தில் உண்ணாக்கில் நின்றிருக்கும். அழகுள்ள நகாரம் நெற்றியில் உணர்வாக நின்றிருக்கும். மேலான சகச தலத்தில் விளங்கும் விந்துவும் நாதமும் சிவசக்தியாகும். பாடல் எண் ஆயிரத்தி பதிமூன்று. நமவது வாசனமான பசுவே சிவமது சித்தி சிவமாம்பதியே நமவரவாதி நாடுவதன்றாம் சிவமாகுமாமோனஞ்சேர்தல் மெய்வீடே. நகாரமும் மகாரமும் உயிர்களை பற்றி நின்ற இருப்பிடமாகும். நகாரம் நிரோதானம், மகாரம் மாயை என இவற்றை இருப்பிடமாக கொண்டு விடாது பற்றி வாழும் தன்மை உள்ளது உயிர். இவற்றின் மீது உள்ள பற்றை விட்டு யகாரமாகிய உயிர் சிகார வகாரத்தில் சேர்ந்து சித்தத்தில் சிந்திக்க சிவம் என நின்ற பதியே ஈசனாகும். நம அற்று போகும்படி ஆதியிலேயே இறைவனை நாடுவது தவறாகும். ஆதலால் நம சிவய என்று சொல்லி இடைவிடாது வணங்கி வரும் போது அது சித்தத்தில் கலந்து சிவய நம என்று ஆகும். இவ்வாறு சிவய நம என்று எப்போதும் சிந்தித்திருப்பவர்க்கு சிவ சிவ என இயங்கி அது மகா மௌனமாகி சிவத்துடன் கலந்து சிவமாவதே அவர்கள் சேர வேண்டிய உண்மையான ஞான வீடாகும். பாடல் எண் ஆயிரத்தி பதினான்கு. தெளிவரு நாளில் சிவ அமுதூறும், ஒளிவரு நாளில் ஓரட்டில் உகழும், ஒளிவரும் அப்பதத்தோரை கண்டாகில் வெளிதரு நாதன் வெளியாயிருந்தே. இந்த சிவஞான மோனத்தில் தெளிவு வரும் நாளில் அங்கே சிவ அமுதம் ஊறும். ஓரெழுத்து நின்றிருக்கும் எட்டான அகரத்தில் சோதி ஒளியாக வரும் நாளில் மாயை விலகி மனோன்மணியாகும். ஒளி வரும் அகாரமான அப்பதத்தில் ஆன்மாவும் ஈசனும் ஒன்றி ஒன்றி நின்ற நிலை மாறி காண்பானும் காணப்படுவானும் இரண்டான நிலை ஏற்பட்டால் சித்தாகாசத்தில் விளங்கும் ஈசன் வெளியாக வந்து காட்சியை கொடுப்பான். தானும் அவனும் ஒன்றான நிலையில் காட்சி எதுவும் இருக்காது. பாடல் எண் ஆயிரத்தி பதினைந்து. நான்கு. நவகுண்டம். நவகுண்டமானவை நானுரை செய்யின் நவகுண்டத்துள்ளெழு நட்டீபம் தானும் நவகுண்டத்துள்ளெழு நன்மைகள் எல்லாம் நவகுண்டமானவை நான் உரைப்பேனே. நவகுண்டம் என்பதை நான் சொல்வது என்னவென்றால், அந்த நவகுண்டத்தின் உள்ளே எழுகின்ற நல்ல தீபமாக சுடர்விட்டு எரியும் ஒளியைத்தான். இந்த நவகுண்டத்தில் உள் எழும் அக்கினியால் உலகிற்கு பல நன்மைகள் எல்லாம் உண்டாகும். அதனால் நவகுண்டம் அமைத்து தீ வளர்க்கும் தன்மையை நான் சொல்கின்றேன். பாடல் எண் ஆயிரத்தி பதினாறு. உரைத்திடும் குண்டத்தின் உள்ளே முக்காலும் நகைத்தெழு நாட்கோண நன்மைகள் ஐந்தும் பகைத்திடு முப்புறம் பாரங்கியோடே மிகைத்திடும் குண்டங்கள் மேலறியோமே. சொல்லப்படுகின்ற குண்டத்தை முக்கோணமும் அதை சுற்றி சதுரமாக நாற்கோணமும் அமைத்து அக்குண்டத்தில் தீயை எழுப்பி நெய் வார்த்து வளருங்கள். அதிலே ஐந்தெழுத்தை ஓதி வளர்த்திடும் அத்தீயினால் உலகிற்கு நன்மைகள் உண்டாகும். இந்த யாகம் செய்வதினால் பகையை உண்டாக்கும் ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்கள் அழியும். இவ்வுலகம் நன்மை பெற ஐங்கோணம், அறுகோணம், எண்கோணம், நவக்கோணம் என்று குண்டங்கள் அமைத்து தீயை வளர்க்கும் வேள்விகள் நவக்குண்டத்திற்கு மேல் எதுவும் இல்லையே. பாடல் எண் ஆயிரத்தி பதினேழு. மேலறிந்துள்ளே வெளி செய்தவ பொருள் காலறிந்துள்ளே கருத்துட்ட செஞ்சுடர் பாரறிந்தண்டம் சிறகர நின்றது நான் அறிந்துள்ளே நாடிக்கொண்டேனே.
மேலான சகசத்தலத்தில் உள்ளே வெளியாகி நின்ற அம்மெய்ப்பொருளை அறிந்து காலாகிய வாசியினால் அதன் உள்ளே கருத்தாக சேர்ந்தால் அங்கே விளங்கும் ஞான செஞ்சுடராக சோதி ஒளியாக ஈசன் நின்றிருப்பான். இப்பூ உலகம் அறிய அண்ட பொருளாகி எதுவும் அதனை தாங்காமல் அதுவே அதை தாங்கி தன்ன தனியாக நின்றது. அம்மெய்ப்பொருளை நான் அறிந்து என் உள்ளத்தின் உள்ளேயே நாடி கண்டு இறைவனை சேர்ந்து கொண்டேனே. பாடல் எண் ஆயிரத்தி பதினெட்டு. கொண்ட குண்டத்தின் உள்ளெழு சோதியால் அண்டங்கள் ஈரேழும் ஆக்கி அளிக்கலாம். பண்டையுள் வேதம் பரந்த பரப்பெல்லாம் இன்று சொல் நூலாய் எடுத்துரைத்தேனே. நவக்குண்டமான ஒன்பது வாசல் கொண்ட உடம்பினில் பத்தாம் வாசலின் உள்ளே எழுகின்ற சோதியால் ஈரேழு பதினான்கு உலகங்களையும் ஆக்கி அளிக்கலாம். அச்சோதியைப் போல் அனாதியாகி அழியாமல் நிலைத்திருக்கலாம். பழமையான வேதங்கள் உட்பொருளாய் சொன்ன எல்லா உண்மைகளையும் நான் இங்கு திருமந்திரம் எனும் நூலாக்கி இதில் விளக்கமாக எடுத்துரைத்தேனே. பாடல் எண் ஆயிரத்தி பத்தொன்பது. எடுத்தவ குண்டத்திடம் பதினாறில் பதித்த கலைகளும் பாலித்து நிற்கும் கதித்தனல் உள்ளல கண்டு கொள்வார்க்கே கொதித்தெழு வல்வினை கூட கிலாமே. ஈசனால் எடுத்து வந்த உடம்பினில் நின்ற மெய்ப்பொருளில் பதினாறு கலைகளிலும் சோதி ஒளி பதிந்து நின்று அதில் ஈசன் அருள் பாலித்து நிற்பான். வாசி கதியினால் அனல் எனும் சோதி உதித்து உள்ளே எழுவதை கண்டு கொள்வார்க்கே முன் பிறவியில் செய்த தீவினையால் இப்பிறவியில் வரும் வல்வினைகளும் நெருங்க மாட்டாவே. பாடல் எண் ஆயிரத்தி இருபது. கூடமு கூடத்தின் உள்ளெழு குண்டத்துள் ஆடிய ஐந்தும் அகம்புறம்பாய் நிற்கும் பாடிய பன்னீராசியும் அங்கெல நாடிக்கொள்வார்கட்கு நச்சுடத்தானே. அகர உகர மகரமாக முக்கோண வட்டமாகி ஓங்கார கூடமான குண்டத்துள் உள்ளே எழுகின்ற சோதி ஒளியில் ஐந்தெழுத்தாக ஆடி நின்ற ஈசன் அம்மெய்ப்பொருள் அகமும் புறமுமாய் நிற்பான். நாத ஓசையில் வாசி எழுந்து சூரிய வட்டத்தில் பனிரெண்டு ராசிகளும் பொருந்திருக்கும். நாதத்தை எழுப்பி நாதனை நாடிக்கொள்வார்களுக்கு அங்கு நற்சுடரான சோதி ஒளியாகி ஈசன் அருள் செய்வானே. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.